உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் வழங்கும் நெத்திடி ஜோதிடம். ஒருவர் ஜாதகத்தில் லக்கணாதிபதி நான்காம் வீட்டில் அமர்ந்து நான்காம் அதிபதி நான்கில் ஆட்சி பெற்று இவர்களோடு சுக்கிரன் சம்பந்தப்பட்டு திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் ஆடம்பரமான வீடு, அழகான காரு, திறமையான மனைவி, கணவன், மனைவி அல்லது கணவன், அறிவான குழந்தைகள் என்று வாழ்க்கை பயணம் சுகமாக ஓடிக்கொண்டிருக்கும். அதே நேரத்தில் இவரோடு சனி பகவான் சம்பந்தப்பட்டு விட்டால் சோம்பேறித்தனம், தூக்கமின்மை, வறுமை அல்லது ஏழ்மை, அடுத்தபடியாக சோகமான சுமைகளை சுமந்து கொண்டு வாழ்க்கை பயணத்தை நடத்துவார்கள். எதிலும் ஒரு பிடித்தம் இல்லாமல், விருப்பம் இல்லாமல் விட்டோத்தியாக வாழ்க்கையில் அப்படியே நடந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம்.